Thailand, Cambodia ஆகிய நாடுகளுக்கிடையில் மிக நீண்ட காலமாக நிலவிய எல்லை பிரச்சினை யுத்தமாக உருமாறியது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற யுத்தத்தினால் தாய்லாந்து எல்லையிலிருந்து ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டனர். ஒரு படை வீரர் உட்பட பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர். பதினைந்து படையினர் உட்பட நாற்பத்தி ஆறு பேர் காயமடைந்தனர். உல்லாச பயணிகளின் சொர்க்கபுரியாக தாய்லாந்து திகழ்கிறது. புராதன கட்டடங்களால் உலகை கவர்ந்தது கம்போடியா. எல்லையில் நடைபெறும் துப்பாக்கிச் சூடு இப்போது மோதலாக மாறியுள்ளது. மில்லியன் கணக்கான உல்லாச பயணிகளின் விருப்பமான நாடுகள் யுத்தத்தில் இறங்கியதால் இரண்டு நாடுகளும் பெரும் பாதிப்புக்குள்ளாகும் என்பதில் ஐயமில்லை. மில்லியன் கணக்கான உல்லாச பயணிகளின் விருப்பமான நாடுகள் யுத்தத்தில் இறங்கியதால் இரண்டு நாடுகளும் பெரும் பாதிப்புக்குள்ளாகும் என்பதில் ஐயமில்லை. எண்ணூறு கிலோமீட்டர் நீளமான எல்லையில் பதற்றம் தொற்றியுள்ளது. முதலில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இரண்டு நாடுகளும் ஒன்றின் மீது இன்னொன்று குற்றம் சாட்டின. எல்லையில் உள்ள மக்கள் மீது தாய்லாந்து செல் தாக்குதல் நடத்தியதாக கம்போடியா குற்றம் சாட்டியது. வைத்தியசாலை, பெட்ரோல் நிலையம் ஆகியன தீப்பற்றி எரிந்ததாக ஆதாரங்களுடன் கம்போடியா வெளிப்படுத்தியது. கம்போடியா தாய்லாந்து எல்லையில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுக்கும் இடையில் யுத்தம் நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஐநா தலையிட்டு மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தது. கம்போடியா வீரர் கொல்லப்பட்டதால் தற்போது யுத்தம் ஆரம்பமாகியுள்ளது. கனரக ஆயுதங்கள், பீரங்கிகள், B M twenty one rocket என்பவற்றால் கம்போடியா தாக்குதல் நடத்தியதாக தாய்லாந்து ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தாய்லாந்து எல்லையை தாண்டிய ராணுவ இலக்குகளை தாக்க எஃப் சிக்ஸ்டீன் ஜெட் விமானங்கள் துரத்தப்பட்டதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது. மே மாதம் ஆரம்பமான பதற்றம் ஜூலை மாதம் மோதலாக விரிவடைந்தது. கம்போடியா விதைத்த கண்ணிவெடியில் ஐந்து தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்தனர். ஒரு வாரத்தில் நடத்தப்பட்ட இரண்டாவது கண்ணிவெடி தாக்குதல் இதுவாகும். தொடர்ச்சியான கண்ணிவெடி தாக்குதலால் சீற்றமடைந்த தாய்லாந்து கம்போடியாவில் உள்ள தூதரை திரும்ப அழைத்தது. ஆனால் தாய்லாந்தின் கூறிய கண்ணிவெடி தாக்குதல் குற்றச்சாட்டை கம்போடியா மறுத்துள்ளது. இரண்டு நாடுகளுக்கிடையிலான யுத்தமாக உலகம் இதனை பார்க்கிறது. அரசியல் விமர்சகர்கள் இதனை வேறு கண்ணால் நோக்குகின்றனர். நான்கு தசாப்தத்துக்கும் மேலாக கம்போடியா இரும்பு கரத்தால் ஆளப்படுகிறது. தாய்லாந்தில் ஜனரஞ்சக ஆட்சி நடைபெறுகிறது. நான்கு தசாப்தங்களாக இரும்பு கரம் கொண்டு கம்போடியாவை ஆட்சி செய்த ஹூன்சென் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனது மகனான ஹூன் மானெட்டிடம் நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைத்தார். தாய்லாந்து அரசியல் நிலை கம்போடியாவுக்கு நேர் எதிர்மாறாக இருக்கிறது. தாய்லாந்து மக்களால் போற்றப்படும் ஜனரஞ்சக தலைவரான தாக்ஷின் ஷினாவத்ரா தனது மகள் பேடோங்டன் ஷினாவத்ராவை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு பிரதமராக்கினார். அரசியல் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பேடோங்டன் ஷினாவத்ரா பிரதமரானார். போர்க்குணம் மிக்க கம்போடியாவின் அரசு தாய்லாந்தின் மீது தாக்குதலை நடத்துவதாக விமர்சகர்கள் கூறுகின்றனர். தாய்லாந்துடனான மோதலில் பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதாக கம்போடியா அறிவித்துள்ளது.
கம்போடிய பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஜெனரல் மாலி சோச்சியாட்டா செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், இரண்டு நாட்கள் நடந்த யுத்தத்தில் மேலும் ஏழு பொதுமக்களும் ஐந்து வீரர்களும் இறந்துள்ளனர். முன்னதாக ஒரு மரணம் பதிவாகியிருந்தது. எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகளிலிருந்து இருபத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார். தாய்லாந்துடன் உடனடி போர் நிறுத்தத்தை கம்போடியா விரும்புகிறது என ஐக்கிய நாடுகள் சபைக்கான அந்நாட்டின் தூதர் தெரிவித்துள்ளார். கம்போடியா உடனடியாக போர் நிறுத்தத்தை கோரியது. மேலும் இந்த சர்ச்சைக்கு அமைதியான தீர்வு காணவும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் என கம்போடியா தாய்லாந்து பிரதிநிதிகள் கலந்து கொண்ட கவுன்சிலில் மூடிய கூட்டத்திற்கு பிறகு ஐநா தூதர் சேயாக்கியோ தெரிவித்தார். அமெரிக்கா, மலேசியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் யுத்த நிறுத்தத்தை வலியுறுத்துகின்றன. கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் பயணம் செய்வதை தவிர்க்குமாறு இந்தியா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் தமது மக்களுக்கு அறிவித்துள்ளன. ரஷ்ய உக்ரைன் போர் முடிவின்றி தொடர்கிறது. இஸ்ரேல் பலஸ்தீன யுத்தம் காசாவை சீரழித்துள்ளது. பலஸ்தீனத்துக்கு எதிரான போர் ஈரான், சிரியா, ஏமன் வரை பரவியுள்ளது. கம்போடியா தாய்லாந்து எல்லை பிரச்சினை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என உலக நாடுகள் விரும்புகின்றன.